வணக்கம் மக்களே, champions trophy தொடர்ல இந்திய அணி கோப்பையை வென்றிருக்காங்க. நியூசிலாந்து அணியை இறுதி போட்டியில 4 விக்கெட் வித்தியாசத்துல வீழ்த்தியிருக்காங்க இந்தியா. இந்த போட்டியில இந்திய அணி கோப்பையை வென்ற நிலையில hardik pandya KL ராகுலோட ஆட்டம் குறித்தும் இந்திய அணியோட வெற்றி குறித்தும் ரொம்பவே மகிழ்ச்சியா பேசியிருந்தாரு. அவர் சொல்லும் போது 2017 champions trophy என்னோட இதயத்துக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு. ஆனா அப்போ எங்களால வெற்றி பெற முடியாம போச்சு. ஆனா இந்த முறை அணிக்காக சிறப்பான பங்களிப்பை நான் கொடுத்திருக்கேன் அப்படின்றதுல மகிழ்ச்சின்னு சொல்லியிருந்தாரு. அதோட KL rahul இந்த இறுதி போட்டியில ஆடினது ரொம்பவே அற்புதமா இருந்துச்சு. KL rahul அமைதியாவும் கட்டுக்கோப்பாவும் தன்னோட வாய்ப்பை மட்டுமே பயன்படுத்தி ஆடினாரு. அதுதான் KL rahul. அவர்கிட்ட அதிக திறமை இருக்கு. அவர் அடிச்சது மாதிரி அந்த ஷாட்ஸை வேற யாராலையுமே அடிக்க முடியாது அப்படின்னு hardik pandya தெரிவிச்சிருந்தாரு. இந்த இறுதி போட்டியில முதல்ல பேட்டிங் செஞ்ச நியூசிலாந்து அணி 50 ஓவரோட முடிவுல 251 ரன்கள் எடுத்திருந்தாங்க. அந்த அணியில டேரியல் மிச்சல் 63 ரன்களையும் மைக்கேல் பிரேஸ்வெல் 53 ரன்களையும் எடுத்திருந்தாங்க. அடுத்ததா இந்திய அணி சேசிங் பண்ணும்போது rohit sharma 76 ரன்கள் சேர்த்தாரு. ஆனா அடுத்த சுப்மன் கில் 31 ரன்களும் virat kohli 1 ரன்களும் ஸ்ரேயாஸ் ஐயர் 48 ரன்களும் அக்சர் பட்டேல் 29 ரன்களும் எடுத்து ஆட்டமிழந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பந்துக்கு ஒரு ரன் எடுக்கணும் அப்படின்ற நிலையில KL rahul மற்றும் hardik pandya இணைஞ்சு ஆடினாங்க. hardik pandya 18 பந்துகள்ல 18 ரன்கள் சேர்த்து ஆட்டமிழந்தாரு. KL rahul ரொம்பவே அழுத்தமான சூழ்நிலையில 33 பந்துகள்ல 34 ரன்கள் எடுத்து கடைசி வரை ஆட்டம் இழக்காம இருந்திருப்பாரு. அவரோட சிறப்பான செயல்பாடு இந்திய அணிக்கு வெற்றியை தேடி கொடுத்துச்சு. அப்போ அவர் அடிச்ச ஒரு சிக்ஸரை தான் hardik pandya புகழ்ந்து இப்போ பேசியிருந்தாரு. 2023ஆம் ஆண்டு உலகக்கோப்பை தொடரோட இறுதிப் போட்டியில வில்லனா ரசிகர்களால கிண்டல் செய்யப்பட்ட KL rahul 2 வருஷத்துல இந்திய அணிக்கு champions trophy கோப்பையை வென்று கொடுத்துள்ளதா ரசிகர்கள் பாராட்டியும் வந்துட்டு இருக்காங்க. இந்த champions trophy தொடரே KL ராகுல்கானது அப்படின்னு ரசிகர்கள் கூறி வந்துட்டு இருக்காங்க. சோசியல் மீடியாலையும் கடந்த 2 வருஷத்துக்கு மேலா கிண்டல் செய்யப்பட்டு வந்துட்டு இருந்தாரு KL rahul. அந்த கேலியையும் கிண்டல்களையும் புகழ் மாலையா மாற்றிருக்காரு. ICC champions trophy தொடர இந்திய அணி வெல்றதுக்கு மிக முக்கியமான காரணமா KL rahul இருந்திருக்காரு. இந்திய அணியோட புதிய பினிஷராகவும் மாறியிருக்காரு KL rahul. அரையிறுதி மற்றும் இறுதி போட்டிகள்ல கடைசி வரை விக்கெட் பறி கொடுக்காம களத்துல நின்னு இந்திய அணியை வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. இதனால இந்திய அணி champions trophy தொடர வென்றதுக்கு KL rahul முக்கியமான காரணமா பார்க்கப்படுறாரு. ஒரே ஒரு ICC தொடர்ல வில்லனா இருந்து இந்தியாவோட ஹீரோவா மாறியிருக்காரு KL rahul. கன்சிஸ்டன்சியோட ஆடின அவரு கொஞ்சம் கூட பதட்டமே இல்லாம ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு வராரு. இதனால KL rahul ரசிகர்கள் மட்டும் இல்லாம இந்திய ரசிகர்களும் அவரை கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. ரசிகர்கள் KL ராகுலை பாராட்டுறாங்க சரி, ஆனா இந்திய அணியில அதெல்லாம் பண்ண மாதிரி தெரியல. ஏன்னா மேட்ச் வின் பண்ண குஷியில ரோஹித், கோலி, கம்பீர் 3 பேருமே KL ராகுலை கண்டுக்கவே இல்ல. மற்ற பிளேயர்கள் ஒருத்தர் ஒருத்தரை கட்டி தழுவி தங்களோட சந்தோஷத்தை பகிர்ந்திருப்பாங்க. KL rahul அமைதியா நின்னுட்டு இருக்கும் போது பவுலிங் கோச் மோர்னே MORKEL KL ராகுலை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்து தன்னோட பாராட்டை தெரிவிச்சிருப்பாரு. நன்றி, வணக்கம்.